வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே முதல் 3 இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டான வீடியோக்கு தான் வந்திருக்கீங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அதாவது top 3 best paddy variety in Tamil Nadu. So இந்த நெல் ரகங்கள் ரொம்பவே அதிகப்படியான மகசூல் தரக்கூடியது, நல்ல விலையும் விற்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல இந்த நெல் ரகத்தை பாத்தீங்கன்னா விரும்பி வாங்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த 3 நெல் ரகமே சிறப்பான ஒரு அறுவை திறனை கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஷார்ட் டியூரேஷன், அதாவது குறுகிய காலங்களில் விளையக்கூடிய ஒரு நெல் ரகங்களை தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களிலும் தமிழ்நாடு முழுவதுமே இந்த நெல் ரகம் கிடைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ரொம்பவே ஃபேமஸான நெல் ரகம். அது மட்டும் இல்லாம நீங்க ஆன்லைன்ல வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNAU அக்ரிகார்ட்னு சொல்லக்கூடியதுல இந்த விதை நெல் கிடைக்குதுங்க. மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்ச 100 நாள்ல இருந்து ஒரு 105 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராயிடுங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவை, நவரை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டையிலிருந்து 55 மூட்டை வரைக்கும் மகசூல் எடுக்கலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 140 சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு 1400 ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு 2000 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. அரிசி பாத்தீங்கன்னா கொஞ்சம் மோட்டாவா இருக்கும். சோ ஒரு கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 260ல இருந்து ஒரு 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்குள்ளே நடவு செய்யணும். இயந்திர நடவா இருந்தா 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செய்யணும். நேரடி நெல் விதைப்பும் செய்யலாம். நோய் அப்படின்னு பார்த்தா இலை உரை அழுகல், இலை உரை கழுகலுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. பூச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சிக்கும் புகையானுக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை கோ 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நல்ல மகசூலை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாம நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு இந்த நெல் ரகத்தை நீங்க சாகுபடி செய்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நெல் ரகம் அதுக்கு உகந்த நெல் ரகம் தான். பதிர் அடிக்கும் தன்மை பாத்தீங்கன்னா மிகவும் குறைவுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனோட இலக்கலப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா RR 272, 1745 அல்லது ADT 43 இந்த நெல் ரகங்களை இனக்கலப்பு செஞ்சுதாங்க கோவை கோ 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ADT 43 ரகத்தை விட அதிகப்படியான மகசூல் தரக்கூடியதில் இது ஒரு முக்கியமான ஒரு நெல் ரகம் கூட. ஸோ இந்த நெல் ரகத்தை எப்ப வெளியிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம நேரடி நெல் விதைப்புக்கு இந்த நெல் ரகம் சூட்டபிளா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நேரடி நெல் விதைப்புக்கு இந்த நெல் ரகம் ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம குறுவை சம்பா சாகுபடிக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஏற்ற ஒரு நெல் ரகங்க. இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ADT 59, அதாவது ஆடுதுறை 59 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நடவு செஞ்ச 100 நாள்ல இருந்து ஒரு 115 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு தயாராயிடுங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவரை, கார், குருவை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 45 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 50 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு 1400 ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே இருக்கக்கூடும். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் ரகம் தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் கதிரில எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 270 நெல்மணிகள்ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நாத்து விட்டு நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா கை நடவுல 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செஞ்சிடணும். இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செய்யணும். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரை அழுகல், இலை உரை கழுகலுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியும், பூச்சி தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியும் உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 59 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட ஒரு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம். ஸோ வெளியிடப்பட்டதிலேயே இது பாத்தீங்கன்னா டாப் 10 பட்டியல வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த நெல் ரகத்தையும் வாங்கி பயிர் பண்ணி பாருங்க. இந்த நெல் ரகமும் TNAU அக்ரிகாட்னு சொல்லக்கூடிய ஆன்லைன் வெப்சைட்லயும் விதைகள் கிடைக்கும். கண்டிப்பா அங்கேயும் நீங்க பை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இது ADT 37 மற்றும் ASD 16 போன்ற நெல் ரகங்களை விட 15ல இருந்து 20% பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் கூட. ஒரு ஏக்கருக்கு 4000 கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தை நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நேரடி நெல் விதைப்பிற்கு ரொம்பவே ஏற்ற ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம டெல்டா மாவட்டங்களில் இந்த நெல் ரகத்தை அதிகப்படியா பயிர் செஞ்சுட்டு வந்தாங்க. ஸோ ரொம்பவே நல்ல நெல் ரகம்.
முதலாவதா பாத்தீங்கன்னா ஏடிடி 37, அதாவது ஆடுதுறை 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து ஒரு 105 நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராயிடுங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை, நவரை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டையில இருந்து அதிகபட்சமா நீங்க 55 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.5 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு 1400 ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு 2150 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாங்க. அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டு நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இட்லிக்கு ரொம்பவே பேர் போன அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஏடிடி 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஒரு நெற்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 260ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டு கை நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா நாத்து வெட்டி 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளேயே நடவு செய்யணும். இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளேயே நடவு செய்யணும். இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யலாம். இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கழுகலுக்கும் புகையானுக்கும் குருத்து பூச்சிக்கும் மிகமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை தெரியாத விவசாயிகளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே பழமையான ஒரு நெல் ரகம் கூட. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூல் தரக்கூடியதுல இது முதல் இடத்துல இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாம இதனோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்புக்கு முக்கியமான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா ஏடிடி 37 நெல் ரகத்தை தான் நேரடி நெல் விதைப்பு செய்வாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்துக்கு உர செலவு அப்படின்றது ரொம்பவே கம்மி. அது மட்டும் இல்லாம குளிர், வெயில், மழை இதை எல்லாத்தையும் தாங்கி வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. பெரும்பாலும் இந்த நெல் ரகத்தை இட்லி, தோசை, பொங்கல் போன்ற பாரம்பரிய உணவுகளுக்கு இது ரொம்பவே ஏற்ற அரிசியா தாங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம மேலும் பழமையான அரிசிகள்ல இதுவும் ஒன்று. அது மட்டும் இல்லாம பழைய சோறு ஆனாலும் சரி இது குழையாம இருக்கும், தண்ணி விடாம இருக்கும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இதோட சிறப்பு அம்சங்கள் ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாம அதிக அரிசி கிடைப்பதில் 60% பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா அரிசி கிடைக்கும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகங்களை நீங்க எங்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்றது நிறைய விவசாயிகளுக்கு தெரியாது. ஸோ TNAU அக்ரிகார்ட்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் அபிஷியல் ஆன்லைன் பேஜ்லயும் இந்த விதை நெல்கள் எல்லாமே கிடைக்குது. அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்கிற உரக்கடையிலும் கேட்டு பாருங்க, கண்டிப்பா அங்கேயும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமை பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. மறக்காம நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பாக்குறீங்க, ஒரு லைக் போடுங்க, உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டுமே போதும். விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.